எலக்ட்ரிக் ஆட்டோ சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Euler HiCity Passenger. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Auto Bazaar, நான் உங்கள் ARP Sivam. Euler HiCity Passenger இந்த ஆட்டோவை நம்ம காமனாக யூலர் கார்கோ தான் அதிகமாக பார்த்துருப்போம். பேசஞ்சர் நம்ம அதிகமாக பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது அந்தளவுக்கு இன்னும் ஃபேமஸ் ஆகாமல் இருக்குது. அதுக்கு ரீசன் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா 11.5 kilowatts lithium ion battery use பண்ணியிருக்காங்க. இதை ஒரு ஃபுல் டைம் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா கம்பெனி சர்டிஃபைட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 200 கிலோமீட்டர். இதில் நம்மளுக்கு ஆன் ரோட்டில் வந்து 150லேருந்து 170 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் கிடைக்கும். இது 0 to 100 charge பண்ண 4.5லேருந்து 5 மணி நேரம் சார்ஜ் டைமிங் எடுத்துக்கும். இது வரைக்கும் நாம் பார்த்த எலக்ட்ரிக் ஆட்டோவிலே அதிகமாக பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோனா அது இந்த ஆட்டோ தான். Euler HiCity Passenger தான் அதிக அளவு பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. 11.7 கிலோவாட்ஸ் பவரை வந்து இது ஒன் டைம் ப்ரொடியூஸ் பண்ணும். இதில் PMS permanent magnet synchronous motor use பண்ணியிருக்காங்க. இது அதிகபட்சமாக டார்க் 72 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இது வேறு எந்த ஆட்டோவிலையும் கிடையாது. இப்படி ஹையஸ்ட் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இதோட பிக்கப் ஸ்பீடு வந்து நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு இதில் அதிகபட்ச ஸ்பீடு 45லேருந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் தாராளமாக போக முடியும். இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு 15 நிமிஷம் சார்ஜ் பண்ணிங்கனாலே நீங்கள் ஒரு 50 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த ஆட்டோவில் அதிகமாக பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மோட்டரை யூஸ் பண்ணதுனால இதில் 900 kg வரைக்குமே வந்து லோடிங் கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் பேசஞ்சர் மற்றும் லக்கேஜ் எல்லாமே சேர்த்து ஒரு 900 kg நீங்கள் ஆட்டோவோட வெயிட்டோட சேர்த்து வச்சுருந்தா கூடமே நீங்கள் தாராளமாக வந்து அந்த ஸ்பீடை இது அசால்ட்டாக இழுத்துட்டு போகும். அடுத்தது இந்த ஆட்டோவோட கிரேடபிலிட்டி. இது 20 to 30% கிரேடபிலிட்டி இருக்கிறதுனால ஹில் ஸ்டேஷனில் தாராளமாக இந்த வெஹிக்கிளை யூஸ் பண்ணலாம். இந்த ஆட்டோவில் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷனும் ஃப்ரண்ட் பேக் சைடில் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷனும் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்ற ஆட்டோவை விட ரொம்ப அதிகம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 mm பேக் சைடில் 240 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அதிகம். மழை காலத்துலேயோ இல்லை வாட்டர் இருக்கிற ஏரியாவிலையோ நம்ம ஆட்டோ ஓட்டுறதுக்கு கவலைப்படாமல் ஓட்டலாம். இதில் பிரேக்கிங் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஹைட்ராலிக் டிஸ்க் பிரேக்கும் பேக் சைடில் ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் மற்றும் ட்ரம் பிரேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் எலக்ட்ரிக் ஆட்டோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட முழு வீடியோ நம்ம வேறு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக வேறு ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மட்டும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்காக. இதேமாதிரி மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றியும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் வீடியோ, அதுக்கப்புறம் எந்த ஆட்டோவில் எது பெஸ்ட்டாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா எல்லா ஆட்டோவிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பேக்கடாக ஒரு சூப்பர் ஆட்டோன்னு சொல்லிட்டு சூப்பர் எலக்ட்ரிக் ஆட்டோன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வரலை, சரிங்களா?
ஒவ்வொரு ஆட்டோவிலையும் ஒரு தனித்தன்மை இருக்குது, சரிங்களா? அந்த பற்றி நம்ம ஒரு கிளியர் வீடியோவாக நம்ம கம்பேரிசனில் நம்ம கண்டிப்பாக நான் அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.